Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இப்போ நான் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. மாரி வந்து கோயிலில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்லும்போது பக்கத்தில் வந்து ஒரு பூக்கூடை இருக்குது. அந்த பூக்கூடையை வந்து அப்படியே வந்து பூ எல்லாத்தையும் கொட்டிட்டு நாலா பக்கம் வந்து கயிறை வச்சு கட்டுறாங்க. கட்டினோன்னே வந்து கீழே வந்து தண்ணி இருக்க போல இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இறக்குறாங்க. நான் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வந்துடுவேன், அதுக்கப்புறமேட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு பெரிய சிலை இருக்குது. அந்த சிலைக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. தாரா வந்து கேட்குறாங்க அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட, டேய் என்னடா பண்ணுறீங்க, நீங்கள் மரியாதையாக வந்து எல்லா இடத்துலையும் தேடுங்கடா. சரிம்மா தேடுறோன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் மாரி வந்து இது மாதிரி கட்டி கீழே இறக்கி வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல அந்த கயிறையே பிடிச்சிட்டு இருக்காங்க தாரா. ஐயோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், விஷயத்தை வந்து மறைச்சி வைக்கலான்னு பார்த்தா நம்ம எந்த இடத்துல கயிறை வச்சு கட்டி வச்சுருந்தோமோ அந்த கயிறையே பிடிச்சி பார்த்துக்கிட்டு இருக்காளே. கீழே குனிஞ்சு பார்த்தா நம்ம ஒளிச்சு வச்ச பொருளை வந்து கண்டுபிடிச்சிருவா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாதிரி தங்க மயிலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மாரியம்மா நீங்கள் தான் ஏதாவது ஒரு வழி காட்டுங்கன்னு கோயிலை விட்டு வெளியில் போகிறாங்க தாரா. உடனே திருப்பி வந்து மாரி வந்து குடுகுடுன்னு போய் அந்த கயிறை வந்து அப்படியே வந்து தூக்குறாங்க. அவங்க வச்சுருந்ததை அப்படியே வந்து எடுத்துகிட்டு அப்படியே கோயிலை விட்டு வெளியில் வந்து மாதம் ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தாரா வந்து பேக் சைடு வழியாக போகிறாங்க. தாராவும் அவங்க அசிஸ்டண்ட்டும் பின் பக்கமாக தான் போயிருப்பாங்கன்னு சொல்லி ஃப்ரண்ட் பக்கமாக வந்து ஓடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மாரி ஓடி போய்கிட்டே இருக்காங்க. ஒரு வண்டி இருக்குது. அந்த வண்டியில் வந்து ஏறி அப்படியே லாக் பண்ணிட்டு அப்படியே போகலான் இருக்கிறப்ப தாராவோட அசிஸ்டண்ட்லாம் ஃப்ரண்ட் பக்கம் தானே தேடிக்கிட்டு இருந்தாங்க. மாரியை வந்து பார்த்துட்டாங்க போல இருக்குது. தூரத்துலேருந்து வண்டியில் ஏறி உட்கார்றதையும் நோட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக தெரியலையேங்கிற மாதிரி தான் தெரியாமல் வந்து தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க. நம்ம மாதிரி தாராவோட அசிஸ்டண்ட் பார்த்தாங்கன்னு சொன்னல, அவங்க வந்து தாரா கிட்ட வந்து வேக வேகமாக ஓடி போய் சொல்கிறாங்க, என்னடா மாரி எங்கே போயும் காணுமே, எங்கடா போனா அப்படின்னு சொல்லும்போது அவங்க இது மாதிரி ஒரு வண்டியில் ஏறி போனாங்க, நான் பார்த்தேன். சரி வண்டி எடுத்துகிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கடா, நானும் சங்கரபாண்டியும் வந்து காரில் வந்துடுறோன்னு சொல்லிட்டு காரில் வந்து அந்த வண்டியை பின்னாடியே வந்துகிட்டு இருக்காங்க. சூர்யா மட்டும் வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வரப்போ வந்து வீடே வந்து வெறிச்சோடி இருக்குது. ஆசினி தான் முத முதல்ல வராங்க, பார்வதியும். அவங்க வந்து என்னது மாரியை காணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அப்படியே வந்து தேவியம்மா இருக்காங்களான்னு சொல்லி ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. மாரியும் காணும், தேவியம்மாவையும் காணும், என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து வந்துடுறாங்க. மாரி எங்கே போனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாரி எங்கேயோ வெளியில் வந்திருக்கா, வெளியில் வந்திருக்காளா, செமையாக வந்து சந்தேகம் வருதேங்கிற மாதிரி சூர்யா வந்து யோசிக்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு சித்தர் வந்தார்ல, அவர் சித்தரே கிடையாது, என்ன சொல்கிற சூர்யா அப்படின்னு சொன்னோன்னே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. மித்ரா பற்றி இருக்கிற ரகசியம் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. அந்த வீடியோ ஆதாரத்தையும் வந்து காட்டிடுறாங்க. மாடிக்கு வந்து போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா அந்த இடத்துல மாரியும் காணோம், தேவி அம்மாவையும் காணோம். அச்சச்சோ, இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் இல்லை, முக்கியமான தகவல் வந்து சொல்கிறேன்ட்டு இருக்கா, அப்படி இருக்கும்போது ஏதோ பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா.
மாரி வந்து போயிட்டு இருந்த வண்டி வந்து அப்படியே வந்து ஆஃப் ஆகிடுது. என்னடா அது இப்போ தான் வந்து சரி செஞ்சுட்டு வந்தோம், அதுக்குள்ளே வந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் வரத்துக்குள்ளேயே வந்து ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே கீழே இறங்கி வந்து பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது போல இருக்குது. அந்த கோயிலில் வந்து வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. ஆரம்ப காலத்தில் ஒரு கோயில் வந்து இருக்கும்ல, மாரியெல்லாம் இருந்தாங்களே, வேலை பார்த்துட்டு இருந்தாங்களே, அந்த கோயிலுக்கு தான் வந்து வந்திருக்காங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம மாரி உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இங்கேருந்து தான் தேவியம்மா என்னை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. இந்த கோயில்லேயே இப்போ வந்து அடைக்கலம் வந்து நான் வந்திருக்கேனா, நீங்கள் தான் என்னை வந்து காப்பாற்றணும், தயவு செஞ்சு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கங்கன்னொன்னே தாராவும் அந்த இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. உடனே தாராவோட அசிஸ்டண்ட் வந்து ஃப்ரண்ட் சீட்டில் அதே மாதிரி வண்டிக்குள்ளெல்லாம் வந்து தேடி வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல யார்ரா நீங்கள், என் வண்டியை வந்து சோதனை போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி நீ யாரையாவது ஒரு பொண்ணை வண்டியில் வந்து கூட்டிகிட்டு வந்தியாப்பா அப்படின்னு சொல்லி தாரா வந்து கேட்குறாங்க. அவங்க மேலே சந்தேகமே வரக்கூடாதுங்கிற மாதிரி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யாராவது உன் வண்டியிலேருந்து இறங்குறத பார்த்தியா? இல்லைங்க, நான் யாரையும் ஏற்றவே இல்லை, டிரைவருக்கு தெரியாமல் தான் மாறி வந்து ஏறி வந்து உட்காந்தா. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எப்படி தெரியும்? வண்டியை வந்து நடுவழியில் எங்கேயும் நிப்பாட்டினியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே தாரா கிட்ட வந்து உண்மையை வந்து சொல்லிடுறாங்க. இல்லைங்க, வண்டியை இப்போ தான் நிப்பாட்டினேன், ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, 5 நிமிஷம் தான் இருக்குமா, அப்போனா இங்கே தான் எங்கேயாவது இருப்பா, நம்ம வேக வேகமாக வந்து போவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து போகிறாங்க நம்ம தாராவும் அவங்க அசிஸ்டண்ட்டும். சூர்யா வந்து எல்லா இடமும் தேடி பார்க்குறாங்க. வீட்டில் மாரி இல்லைங்கிற விஷயத்த தெரிஞ்சோன்னு வந்து கார் எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க. மாரியம்மா நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப மாரி வந்து பார்த்துட்றாங்க தாராவும் அவங்களோட அசிஸ்டண்ட்டும். மாரி பிரச்சனை பண்ணாத, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு, எனக்கு தேவை நீ வச்சிருக்கிற ஒரு முக்கியமான இதுதான், அதை விற்றோன்னு வச்சுக்கியேன் பலாயிரம் கோடி வந்து கிடைக்கும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அந்த பொக்கிஷத்தை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சங்குலேருந்து எடுத்த பொருளை அதெல்லாம் என்கிட்ட இல்லவே இல்லை. மாரி என்ன மாதிரி ஜமாக்கிறியா, இப்போ எனக்கு அது வந்தே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே மாரி எதுவும் வந்து சொல்ல மாட்டாடா அப்படின்னு சொன்னோன்னே தேவி அம்மா வந்து வாங்கிடுறாங்க. நம்ம தாரா வாங்கினோன்னே வந்து நான் எல்லா பிரச்சனையும் முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன், நீ திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கணும்னு பார்க்குற, தயவு செஞ்சு திருப்பி வந்து கொடுத்துருங்க, பிரச்சனை பண்ணாதீங்கன்னு சொல்லி மாரி வந்து தன்மையாக வந்து பேசுகிறாங்க. தாரா வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. நீ தர போறியா இல்லையா? என்கிட்ட இல்லை இல்லை இல்லை, அந்த வைரம் என்கிட்ட இல்லவே இல்லை, நீ அப்போனா அடம் பிடிக்கிறத பார்த்தா நான் வந்து களத்தில் வந்து இறங்கணும் போல இருக்கேன்னு சொல்லி ஒரு தேன் பாட்டில் எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. சரி இதை விட்டால் எனக்கு வேறு வழி தெரியல மாரி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தேவி அம்மாவுக்கு வந்து தேனை வந்து கொடுத்துட்றாங்க. அவங்களும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து சாப்பிட்றாங்க போல இருக்குது. மாரியால் வந்து எதுவுமே பண்ண முடியாமல் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிற இன்னொரு மந்திர சக்தி மூலியமாக ஏதாவது தடுப்பாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.